நம்ம இன்றைக்கி வீட்டில் இருக்கிற பாலை மட்டும் வச்சு எப்படி பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் சுலபமாக செய்யலான்னு பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம கடையில் தான் ஐஸ்கிரீம்லாம் வாங்கி சாப்பிட்ருப்போம். இப்போ வீட்டிலையே எப்படி ஈஸியாக ஐஸ்கிரீம் செய்யலான்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு வந்து கண்டென்ஸ் மில்க்கு, இதெல்லாம் க்ரீமு, இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப எளிமையாக பண்ணலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு 1/2 லிட்டர் பால் சேர்த்திருக்கேன். பால் நல்லா கொதித்து பொங்கி வரணும். நல்லா பால் வந்து கொதிக்கணும். இப்போ கொதித்து பொங்கி வர்ற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இப்போ நான் வந்து கஸ்டர்ட் பவுட்ரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் மைதா மாவோ இல்லை கோதுமை மாவோ இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம காய்ச்சி ஆற வச்ச பாலில் நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடலாம். நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். வீட்டில் இருக்கிற பொருளை எது வேணாலும் சேர்த்து நல்லா கரைச்சி இதோடு நம்ம கலக்க போகிறோம். அதை நான் கலருக்காக வேண்டி கஸ்டர்ட் பவுட்ரு சேர்த்துருக்கேன். இப்போ கஸ்டர்ட் பவுட்ரு நல்லா ஆறின பால் வச்சு நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நல்லா கலந்துட்டு நம்ம இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்தோன்னே நம்ம நல்லா திக்காகவும், அதனால் நல்லா கைவிடாமல் கலந்துக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கலந்துக்கலாம். இதை நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வேக கொதிக்க விடணும். நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டோம்னா கட்டி இல்லாமல் நல்லா வந்துடும். ஒரு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இதை ஆற வச்சிடலாம். நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நம்ம அரைக்க போகிறோம். அடுத்ததாக நம்ம கேரமல் பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு 1/4 கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு சர்க்கரையை நல்லா கைவிடாமல் தண்ணியெலாம் எதுவும் சேர்க்காம நல்லா கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கரைஞ்சி வரும். கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். நல்லா கைவிடாமல் கலந்துக்கணும். பாருங்கள், நல்லா சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துருச்சு.
இப்போ நம்ம பட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன் நான். பட்டர் ஸ்காட்ச்னாவே பட்டர் சேர்த்துனா தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நல்லா பட்டர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலர் வந்துருச்சு. இப்போ நான் முந்திரி சேர்த்துக்கிறேன். ஒரு 10 முந்திரி சேர்த்து இதோட நல்லா கலந்துக்கிறேன். இப்போ நாம் ஒரு தட்டில் நெய் தடவி எடுத்து வச்சுருக்கேன். அதில் இதை சேர்க்க போகிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உடனே சேர்த்துடணும். தட்டில் சேர்த்து நல்லா பரப்பி விட்டுக்கலாம் இந்த மாதிரி. இது ஆறட்டும், நல்லா ஆறணும். இப்போ நம்ம கலந்து வச்ச பால் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அதோட சர்க்கரை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா அடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு பவுலில் சேர்த்தி ஒரு 3 மணி நேரம் நம்ம ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். இப்போ 3 மணி நேரம் கழித்து பார்த்தா இந்த மாதிரி நல்லா சூப்பராக க்ரீமியாக வந்திருக்கு பாருங்கள். இதை மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி மறுபடியும் பவுலில் சேர்த்து ஒரு கவர் போட்டு வச்சிடலாம். ஃப்ரீசரில் 8 மணி நேரம் வச்சுக்கலாம். இப்போ நாம் ஊற்றி வச்ச கேரமெல்லாம் நல்லா தூள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா நுணுக்கி விட்டு தூள் பண்ணிக்கிட்டு நீங்கள் இதை மிக்சி ஜாரில் கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் கையிலேயே இந்த மாதிரி தட்டி எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் போட்டால் ரொம்ப மாவாயிரும், அதனால் கையிலேயே தட்டி எடுத்துட்டேன். இப்போ கவர் போட்டு 8 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நம்மளுடைய பட்டர் ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் சூப்பராக வந்துருச்சு. இப்போ இது மேலே நான் டூட்டி ஃப்ரூட்டியும் சேர்த்துக்கிறேன். இப்போ கேரமல் பண்ணி உடச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கிறேன். சூப்பராக வந்திருப்பாங்க. வீட்டிலேயே இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.